எந்த ஒரு ATM-ஐயும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
இன்றைய இந்த அட்ஜர்ன்மெண்ட் மோஷன் மிகவும் முக்கியமான ஒரு காரணத்துக்காக கொண்டு வரப்பட்டிருக்கிறது. எங்களோட நாட்டில் இருக்கிற சுகாதார சேவையை மேம்படுத்துவதற்கான இவ்வாறான கலந்துரையாடல்கள் மிகவும் அவசியமானது. அந்த வகையில் இலங்கை முழுவதுமாக இந்த சுகாதார சேவையாளர்களுக்குரிய பற்றாக்குறை இருந்தாலும் வடக்கு கிழக்கு பிரதேசத்திலே இந்த சுகாதார சேவையாளர் பற்றாக்குறை என்பது மிகவும் மோசமாக இருக்கிறது. கௌரவ அமைச்சர் அவர்கள் இதில் கூடிய கவனம் செலுத்த வேண்டும். உங்களுக்கு தெரியும், 30 வருடம் யுத்தம் நடந்த ஒரு பிரதேசம். அங்கே மீள் கட்டுமானங்கள் நடைபெறும் போது நிறைய புதிய ஹாஸ்பிட்டல்கள் கட்டப்பட்டிருக்கிறது, புதிய யூனிட்ஸ் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஆகவே அங்கு இந்த சுகாதார ஊழியர் பற்றாக்குறை என்பது மிகவும் கூடுதலாக இருக்கின்றது. ஆகவே இந்த வருடத்தில் இந்த அரசாங்கத்தை நான் உடனடியாக குறை சொல்ல முடியாது. நீங்கள் உங்களுக்கு போதிய காலம் வேண்டும். அந்த காலத்தை எடுத்து இந்த வருடத்திலாவது எங்களுடைய பிரதேசங்களிலே காணப்படுகின்ற சுகாதார ஊழியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்கு கௌரவ அமைச்சர் அவர்கள் நீங்கள் முன்னின்று நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கிறேன். எங்களுடைய பிரதேசங்களிலே யுத்தம் நடந்த காலத்தில் கூட இந்த primary health care services was very nicely. We have maintained the primary health care service in the northern and eastern province even during the period of war. அங்கு அந்த யுத்த காலத்தில் கூட வேக்சினேஷன் கவரேஜ் கிட்டத்தட்ட 100 இருந்தது. அது எல்லாரும் அறிந்த விடயம். ஆகவே உங்களுடைய உதவி இருக்குமாக இருந்தால் நிச்சயமான சுகாதார சேவை அங்கு திறம்பட கொடுக்கப்படும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே அதே போல நாங்கள் இந்த மேனுவல் மிகவும் சுகாதார அமைச்சருக்கு பாராட்டுக்கள். இந்த டிவிஷனல் ஹாஸ்பிட்டல் PMCUs இப்போ அது ரெண்டும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. Manual for the management of different levels of hospitals, இது மிகவும் ஒரு முக்கியமானது. எங்களுக்கு இருக்கின்ற மிகவும் குறைந்த வளங்களை எவ்வாறு திறம்பட பயன்படுத்தலாம் என்பதற்காக 2025ஆம் ஆண்டு இப்போது நீங்கள் சுகாதார அமைச்சினூடாக இந்த மேனுவல்களை வெளியிட்டிருக்கிறீர்கள். இது மிகவும் முக்கியமான விஷயம். எங்கள்கிட்ட இருக்கிற சுகாதார சேவையை குறைந்த வளங்களோடு மேம்படுத்துவதற்கு இந்த இவ்வாறான மேனுவல்ஸ் எல்லா லெவல் ஹாஸ்பிட்டல்ஸுக்கும் வர வேணும். அதையும் நீங்கள் முன்னின்று செய்ய வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே நான் கேட்டுக்கொள்கிறேன். இதே போல் எங்களுக்கு இருக்கின்ற மிகவும் முக்கியமான ஒரு பிரச்சனை, இப்போது காணப்படுகின்ற மருந்து தட்டுப்பாடு இருக்கின்றதால வைத்தியர்கள் வேறு வழி இல்லாமல் மருந்துகளை வாங்குறதுக்கு கொடுக்கிறார்கள், சிட்டை எழுதி கொடுக்கிறார்கள். ஆகவே சுகாதார அமைச்சு ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒசுசலாவினுடைய ஒரு பிரான்ச்சை அங்கு அமைப்பதற்கு சுகாதார அமைச்சு கட்டாயம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த சுகாதார அமைச்சு ஒசுசலவை ஒவ்வொரு மாவட்டத்திலும் அமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாக இருந்தால் நிச்சயமாக எங்களுடைய நோயாளிகள் அதிக பயன்பெறுவார்கள் என்றதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே போல் எங்களுடைய நாட்டிலே உங்களுக்கு தெரியும், எங்களுடைய பாரம்பரிய வைத்திய முறைகள், அதில் ஆயுர்வேதம், சித்த மருத்துவம், யுனானி மக்களாலே பயன்படுத்தப்படுகிறது. அதிலும் குறிப்பாக ஆயுர்வேத திணைக்களத்துக்கான மருந்துகள் இலங்கையிலே பல நிறுவனங்கள் அந்த மருந்துகளை உற்பத்தி செய்கிறார்கள். ஆனால் சித்த மருத்துவத்தை பொறுத்தவரையிலே சித்த மருத்துவத்துக்கு தேவையான மருந்துகள் இலங்கையில் உற்பத்தி செய்யப்படுவது இல்லை. கூடுதலான மருந்துகள் இந்தியாவிலே இருந்துதான்.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබට තව මිනිත්තු 2ක කාලයක් තිබෙනවා.
Please give me one more minute. இந்தியாவிலேருந்து கொண்டு வரப்படுறதால அதுக்கு விசேஷமான டேக்ஸ் இருக்குது. ஆனபடியினால இந்த வருடம் கௌரவ அமைச்சர் அவர்கள் இந்த சித்த மருத்துவத்தை இலங்கைக்கு இறக்குமதி செய்வதற்கு விதிக்கப்படுகின்ற வரியில சலுகை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே உங்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல எங்களுடைய மாவட்டத்தை பொறுத்தவரையிலே வவுனியா மாவட்டத்திலே உங்களுக்கு தெரியும், 2016ஆம் ஆண்டு ஆக்சிடென்ட் அண்ட் எமர்ஜென்சி யூனிட் ஒன்று தொடங்கப்பட்டது. 2016ஆம் ஆண்டு அது கிட்டத்தட்ட 50% வேலைகள் பூர்த்தியடைந்த நிலையில முழுமை பெறாமல் இருக்கின்றது. அதை முடிவுறுத்துவதற்கு கிட்டத்தட்ட இன்னும் 450 மில்லியன் ரூபாய் தேவைப்படுகின்றது. அந்த நிதியை நீங்கள் நிச்சயமாக இந்த பாதீட்டிலே இந்த வரவு செலவு திட்டத்திலே ஒதுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போல நாடு முழுவதும் உள்ள மிகவும் முக்கியமான பிரச்சனை அரச வைத்தியசாலைகள், சிறிய அரச வைத்தியசாலைகளிலும் அதே போல பார்மசிஸிலையும் எந்த பயிற்றப்பட்ட பார்மசிஸ்டோ டிஸ்பென்சரோ இல்லாத நிலை இருக்கிறதால அங்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்படுகிறது, மருந்து மாற்றி கொடுக்கிறார்கள். ஆகவே அதை உறுதிப்படுத்துவதற்காக குறைந்தது அரச வைத்தியசாலைகள் எல்லாத்திலுமாவது பயிற்றப்பட்ட ஊழியர்கள் இந்த மருந்தை கொடுப்பதற்குரிய ஏற்பாட்டை செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல சில குறிப்பிட்ட வைத்தியசாலைகள் கிழக்கு மாகாணத்திலே அம்பாறை மாவட்டத்திலே திருக்கோயில் பேஸ் ஹாஸ்பிட்டல் ஒரு பேஸ் ஹாஸ்பிட்டலாக நீண்ட காலம் இருக்கிறது. அங்கு நிறைய பற்றாக்குறைகள் இருக்கிறது. சக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கோடீஸ்வரன் இங்கு நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறார். அதை நடைமுறைப்படுத்த முக்கிய கவனம் செலுத்தப்பட வேண்டும். அதே போல நீண்டகால யுத்தத்திலே பாதிக்கப்பட்ட முல்லைத்தீவு மாவட்ட பொது வைத்தியசாலை நிறைய குறைபாடுகள் இருக்கிறது. கௌரவ அமைச்சர் அவர்களுக்கு ரவிகரன் அவர்களும் நானும் ஒரு வேண்டுதல் கொடுத்திருக்கிறோம். தயவு செய்து கூடிய கவனத்தை செலவு நீங்கள் எடுத்து அந்த குறைகளை நிவர்த்தி செய்வதற்கு ஆவண செய்ய வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டு சந்தர்ப்பத்துக்கு நன்றி உரை விடைபெறுகிறேன்.
මන්ත්‍රීතුමා, ඔබේ කාලය අවසానයි.
நன்றி.